வணக்கம் மக்களே, welcome to Nila Soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்றைக்கி பொள்ளாச்சி ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு கிலோ மத்தி மீன் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு தொளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் குருமிளகு, மல்லித்தூள். தேங்காய் வந்து கம்மியாக தான் சேர்த்தணும், அதனால் வந்து ஒரு பீஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகாய். இப்போ நம்ம ஆயில் சேர்த்து குருமிளகு சேர்த்துடலாம். இப்போ சீரகம் போட்டுடலாம். ரெண்டு வறுபட்டதையும் வெந்தயத்தை போட்டு லேசாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துடலாம். வறுபட்டுருச்சு. அடுத்து மல்லித்தூள் சேர்த்துடலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஆயில் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். மணம் வர வந்தால் தான் வந்து குழம்பு வந்து மீன் குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக வரும். அதனால் வெயிட் பண்ணி கருகாமல் பொறுமையாக வறுத்து எடுத்துருங்க. நம்ம ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் ஆயில் சேர்த்துடலாம். கூடவே நம்ம கருவேப்பிலை தழை போட்டு நல்லா வணக்கி எடுத்துடலாம். இப்போ அடுத்தது பூண்டு சேர்த்துடலாம். பூண்டு நல்லா வணங்கட்டும். கூடவே நம்ம தக்காளி சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துடலாம். வணங்கினதையும் தேங்காய் தேங்காய் மீன் குழம்புக்கு கம்மியாக தான் சேர்த்தணும். இப்போ லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு இதை அரைச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற ப சீரகம் குருமிளகெல்லாம் வந்து நம்ம அரைச்சி தண்ணி ஊற்றி அரைச்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். தான் வந்து நைஸாக இருக்கும். நைஸாக அரைச்சா தான் வந்து மீன் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த மத்தி மீன் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்குள்ளே வந்து சப்புன்னு இருக்குது நல்லா ஃபீல் பண்ணுவோம். அதுக்காக வந்து ஃபஸ்ட்டே வந்து உப்பும் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கலந்து வச்சிட்டோன்னா குழம்புக்குள்ளே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவாக போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு நல்லா கலந்து இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிப்பு போட்டுடலாம். ஆயில் சேர்த்துடலாம். இது பொள்ளாச்சி ஸ்டைல் மீன் குழம்பு. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ரெண்டு வட்டல் சோறுனாலும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் பிடிக்கும். சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது மிளகாய் கூட்டு வந்து ஊற்றிடலாம். இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிடலாம். அடுத்தது நம்ம புளி வந்து கரை ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். காரம் பத்தலைனாலும் நம்ம மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு. அடுத்தது நம்மளுடைய ஸ்பெஷல் மத்தி மீனை சேர்த்துடலாம். இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். மீன் குழம்பு மீன் மணம் வந்ததையும் நம்ம உடனே ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா வந்து மீன் வந்து ரொம்ப கரைஞ்சிரும். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஆயில் ஊற்றி கடுகு போட்டாச்சு, கடுகு பொரிஞ்சாச்சு. அடுத்து வெந்தயம் கூடவே கருவேப்பிலை தழை சேர்த்து குழம்புல ஊற்றுனோன்னா நம்மளுடைய பொள்ளாச்சி ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம டேஸ்ட்டாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிகினர்ஸ்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு பார்த்துட்டிங்கன்னா தண்ணி மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் நாள் வந்து ரெண்டாவது நாள் சாப்பிடும்போது தான் வந்து மீன் குழம்பு எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருக்கும்போது நல்லா பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ம மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.